விண்வெளியின் எல்லையற்ற இருளில் நீல நிற வைரமாக மின்னிக் கொண்டிருக்கும் ஒரே கோள் நமது பூமி. கோடிக்கணக்கான உயிரினங்களை தன்னுள் தாங்கி நிற்கும் நமது பூமி பற்றிய ஆச்சரியமான விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். 450 கோடி ஆண்டுகளுக்கு முன்னர் சூரியன் உருவான பிறகு விண்வெளியில் எஞ்சியிருந்த பாறை துகள்களும் தூசியும் ஈர்ப்பு விசையினால் ஒன்றுடன் ஒன்று மோதி அந்த வெப்பத்தில் உருவானதுதான் நமது பூமி. தொடக்கத்தில் நமது பூமி இன்று இருப்பது போல குளிரானதாக இல்லை. அது ஒரு கொதிக்கும் லாவா பந்து போல் இருந்தது என சொல்லலாம். சூரியனிடமிருந்து நமது பூமி சுமாராக 149 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. சூரியனிடமிருந்து அதிக தொலைவில் இல்லாமலும் மிக நெருக்கமாக இல்லாமலும் உயிர்கள் வாழ ஏற்ற இடத்தில் நமது பூமி அமைந்திருக்கின்றது. இதனை கோல்டிலாக்ஸ் மண்டலம் என விஞ்ஞானிகள் அழைப்பாங்க. இதனாலே நமது பூமியில் நீரானது திரவ நிலையில் இருக்கின்றது. பூமியில் உயிரினங்கள் முதன் முதலில் தோன்றியதும் தண்ணீரில்தான். பூமியின் அமைப்பானது மேலோடு, கவசம், மையம் என முக்கியமான மூன்று அடுக்குகளாலானதாக இருக்கின்றது. பூமி தன்னைத்தானே ஒருமுறை சுற்றி வர 24 மணித்தியாலங்களாகின்றது. பூமி தன்னைத்தானே சுற்றி வருவதனால்தான் இரவு பகல் மாற்றங்கள் ஏற்படுகின்றது. அதேபோல பூமி சூரியனை ஒருமுறை முழுமையாக நீள்வட்ட பாதையில் சுற்றி வர 365 நாட்களை எடுத்துக்கொள்கின்றது. பூமி முழுமையான உருண்டை வடிவமானதாக இல்லை. துருவ பகுதிகளில் சற்று தட்டையாகவும் பூமத்திய ரேகை பகுதியில் சற்று விரிந்தும் காணப்படுகின்றது. இந்த வடிவத்தை ஜியாய்டு என விஞ்ஞானிகள் அழைப்பாங்க. பூமியின் மேற்பரப்பில் சுமார் 71% நீராகவும் மீதமுள்ள 29% மட்டுமே நிலப்பரப்பாக இருக்கின்றது.
பூமியில் 71% கடல்களாகவும் பெருங்கடல்களாகவும் இருப்பதனால்தான் விண்வெளியிலிருந்து பார்க்கும்போது பூமி நீல நிறத்தில் தெரிகின்றது. இதனால்தான் நமது பூமியை நீலக்கோள் என்று அழைக்கப்படுகிறது. நமது பூமியையும் பூமியிலுள்ள உயிர்களையும் பாதுகாப்பாக வைத்திருப்பதுதான் வளிமண்டலம். நமது பூமியின் வளிமண்டலத்தில் பெரும்பாலும் 78% நைட்ரஜன், 21% ஆக்சிஜன் மற்றும் சிறிதளவிலான ஆர்கன், கார்பன் டை ஆக்சைடு போன்ற வாயுக்களும் நீராவி, தூசி துகள்கள் போன்றவைகளும் இருக்கின்றது. பூமியின் வளிமண்டலம் முக்கியமான 5 அடுக்குகளால் ஆனதாக இருக்கின்றது. பூமியின் மேற்பரப்பிலிருந்து விண்வெளி வரைக்கும் மாறன் மண்டலம், படைமண்டலம், இடைமண்டலம், வெப்பமண்டலம், மேல்மண்டலம் என 5 அடுக்குகளாக வளிமண்டலம் பிரிக்கப்பட்டுள்ளது. பூமியின் இந்த வளிமண்டலமே உயிரினங்கள் உயிர்வாழ தேவையான ஆக்சிஜனை வழங்குகிறது. அதோடு சூரியனின் புற ஊதா கதிர்கள் மற்றும் விண்கற்கள் தாக்குதலிலிருந்து கவசமாக நின்று பாதுகாப்பதும் வளிமண்டலம்தான். பூமியை சீரான காலநிலைகளால் பாதுகாப்பதும் இந்த வளிமண்டலம்தான்.
பூமியின் இந்த வளிமண்டலம் நிலையாக இருப்பதற்கு பூமியின் ஈர்ப்பு விசையும் காரணமாக அமைகின்றது. பூமியின் ஈர்ப்பு விசையே உயிரினங்கள் நிலையாக இருப்பதற்கும், நாம் சுவாசிக்கும் வாயுக்கள் விண்வெளிக்கு செல்லாமல் வளிமண்டலத்திலே இருப்பதற்கும், நீர்நிலைகள் தரையை ஒட்டி இருப்பதற்கும், பூமியின் துணைக்கோளான நிலவு இந்த பூமியை விட்டு விலகிச் செல்லாமல் இருப்பதற்கும் இந்த ஈர்ப்பு விசையே காரணமாகும்.
நமது பூமிக்கும் இயற்கையாக உருவான ஒரே ஒரு துணைக்கோளும் இருக்கின்றது. அது எமது நிலவு ஆகும். பூமியிலிருந்து சராசரியாக 3,84,440 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. சூரிய குடும்பத்தின் ஐந்தாவது மிகப்பெரிய துணைக்கோளான எமது நிலவு பூமியின் அளவில் நான்கில் ஒரு பங்கு ஆகும். பூமியிலிருந்து பார்க்கும்போது நிலவு பிரகாசமாக தெரிந்தாலும் அது நிலவின் சுயமான ஒளி கிடையாது. சூரியனின் ஒளி நிலவின் மீது பட்டு எதிரொலிப்பதனால்தான் நிலவு எமக்கு பிரகாசமாக தெரிகின்றது. நிலவு பூமியை ஒருமுறை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் நேரமும் தன்னைத்தானே ஒருமுறை சுற்றி கொள்ள எடுத்துக்கொள்ளும் நேரமும் சமமானதாக இருக்கின்றது. இதன் காரணமாகவே பூமியிலிருந்து பார்க்கும் நமக்கு எப்போதும் நிலவின் ஒரு பக்கமே தெரிகிறது. நிலவின் மறுபக்கத்தை நம்மால் பூமியிலிருந்து பார்க்க முடிவதில்லை. பூமியின் சிறப்பான விடயம் என்னவென்றால் உயிரினங்கள் வாழ்கின்றதுதான். காரணம், பூமியை தவிர சூரிய குடும்பத்தில் உயிரினங்கள் வாழ தகுதியான இடம் இல்லாமல் இருப்பதே ஆகும். பூமி உருவாகிய பின்பு பல கோடி ஆண்டுகளுக்கு பிறகே நமது பூமியில் உயிரினங்கள் உருவாகத் தொடங்கியது. சுமார் 350 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த எமது பூமியில் முதன் முதலில் நுண்ணுயிரிகளே பிறந்தது. பிறகு காலப்போக்கில் பரிணாம வளர்ச்சியின் காரணமாக அந்த ஒரு செல் உயிரிகள் மீன்களாகவும் தாவரங்களாகவும் விலங்குகளாகவும் மனிதர்களாகவும் மாற்றம் பெற்றது என கூறலாம். 2011ஆம் ஆண்டு வெளியான ஆய்வின்படி பூமியில் சுமார் 87 லட்சம் வகையான உயிரினங்கள் வாழ்வதாக கணிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் சுமார் 12 லட்சம் உயிரினங்களை மட்டுமே மனிதர்கள் இதுவரை கண்டுபிடித்து அவற்றுக்கு பெயரிட்டு பதிவு செய்துள்ளார்களாம். உலகின் உள்ள மொத்த உயிரினங்களில் சுமார் 86% நிலவாழ் உயிரினங்கள் பற்றியும் 91% கடல்வாழ் உயிரினங்கள் பற்றியும் இன்னும் மனிதர்களால் கண்டறியப்படவே இல்லை என்று அறிவியலாளர்களால் சொல்லப்படுகின்றது. பூமி பற்றிய இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடித்தது என்றால் படிக்கும் நண்பர்களும் உங்களது நண்பர்களுக்கும் பகிருங்கள்.